இருமுலை மலையென ஒப்பிட் டேயவர் இருவிழி யதனில கப்பட் டேமன மிசைபட வசனமு ரைத்திட் டேபல மினிதொடே இடையது துவள குலுக்கிக் காலணி பரிபுர வொலிகள்தொ னிக்கப் பூதர இளமுலை குழைய அணைத்துக் கேயுற மணியோடே மதகத பவள மழுத்திப் பூஷண மணிபல சிதறி நெறித்துத் தாணுக மருமலர் புனுகு தரித்துப் பூவணை மதராஜன் மருவிய கலவித னக்கொப் பாமென மகிழ்வொடு ரசித்து மிகுத்துக் கோதையை மருவியு முருகிக் களைத்துப் பூமியில் உழல்வேனோ. திரிபுர மெரியந கைத்துக் காலனை யுதைபட மதனை யழித்துச் சாகர திரைவரு கடுவை மிடற்றிற் றானணி சிவனார்தன் திருவருள் முருகப் பெருத்துப் பாரினில் சியொதனன் மடிய மிகுத்துப் பாரத செயமுறு மரிதன் மனத்துக் காகிய மருகோனே. நரிகழு வதுகள் களிக்கச் சோரிகள் ரணகள முழுது மிகுத்துக் கூளிகள் நடமிட அசுரர் குலத்துக் காலனை நிகராகி நனிகடல் கதறப் பொருப்புத் தூழல நணுகிய இமையவருக்குச் சீருற நணுகலர் மடிய தொலைத்துப் பேர்பெறு பெருமாளே.